அண்ணா மூளை இருக்கா?
ஆ இருக்கு.
அண்ணா ரெண்டு மூளை இருக்குமா?
ஆ இருக்கு ரெண்டு.
Thank you. Brain வாங்கிட்டு வந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளிலாம் எதுவுமே போடாம வெறும் மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சு மட்டும்தான் நம்ம இன்னைக்கு ஃப்ரை பண்ண போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க, வேலையும் குயிக்கா முடியும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம பிரெயினை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் உப்பெல்லாம் அந்த பிரெயினோட நல்லா கலந்து வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே குக் பண்ணலாம். இது அப்படியே முழுசாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளெல்லாம் மசாலா பிடிக்காது, உப்பு காரமே ஏறாது. அதனால லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு நாலு பீஸாக ஆறு பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
ம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சூப்பராக ஃப்ரை பண்ணியாச்சு. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செம்ம டேஸ்டியாக வாசனையே கமகமன்னு இருக்குல்ல, சூப்பரான பிரைன் ஃப்ரை ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் வேற லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.